பதினெட்டு சித்தர்களின் ஜீவ மந்திரம். சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்றும் சிந்தை உடையவர் என்றும் பொருள். சிவனை நினைத்து அகக்கண்ணால் கண்டு தியானித்து தரிசனம் செய்து ஆத்ம சக்தியை எழுப்பி செயற்கரிய பல நல்ல காரியங்களை செய்வது சித்த மூர்த்திகள் என கூறப்படும் சித்தர்கள் செயலாகும். தமிழ்நாட்டில் நிறைய சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர். நல பல நல்ல செயல்களை செய்துள்ளனர். மனதை ஒருமுகப்படுத்தி சித்தர்கள் மூலமந்திரம் கூறி வேண்டினால் நினைத்தது நடக்கும், செய்வது வெற்றி பெறும் என்பது ஆன்மீகவாதிகளின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது சேனலின் காணொலிகளை தொடர்ந்து பாருங்கள். மேலும் லைக், கமெண்ட், ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் தட்டி நமது காணொலிகளை உடனுக்குடன் காணுங்கள். சித்தர்கள் ஜீவ சமாதி நம் செல்லும்போது பௌர்ணமி அல்லது அமாவாசை நாளில் செல்வதுதான் சிறப்பு. நீங்கள் செல்லும்போது மறக்காமல் ரோஜாப்பூ மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி கல்கண்டு பேரிச்சை பழங்கள் நிவேதனம் செய்து வழிபட்டு அதன் பின் அங்கு வழிபட வந்தவர்களுக்கு நீங்கள் வழிபட்ட நிவேதனத்தை பிரசாதத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். மேலும் கீழே இருக்கும் மூல மந்திரங்களை ஜீவ சமாதியில் உச்சாடனம் செய்யலாம். இதனால் சித்தர்களின் அருள் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நந்தீசர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி. அகத்தியர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ அகத்திய சித்த சுவாமியே போற்றி. திருமூலர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் கெம் ஸ்ரீமூலநாத சித்த சுவாமியே போற்றி. போகர் மூலமந்திரம். ஓம் ஆம் ஊம் ஸ்ரீ மகா போகர் சித்த சுவாமியே போற்றி. கோரக்கர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ளம் ஸ்ரீ கோரக்க சித்த சுவாமியே போற்றி.
தேரையர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் லவம் நசீம் ஸ்ரீ தேரைய சித்த சுவாமியே போற்றி. சுந்தரானந்தர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் ஆம் ஊம் ஸ்ரீ சுந்தரானந்த சித்த சுவாமியே போற்றி. புலிப்பாணி சித்தர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீ புலிப்பாணி சித்த சுவாமியே போற்றி. பாம்பாட்டி சித்தர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் வசி ஸ்ரீ பாம்பாட்டி சித்த சுவாமியே போற்றி. காகபுஜண்டர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்வம் ஸ்ரீ காகபுஜண்ட சித்த சுவாமியே போற்றி. இடைக்காடர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் ருணம் ஸ்ரீ இடைக்காட்டு சித்த சுவாமியே போற்றி. சட்டைமுனி மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் சம் வம் சட்டைமுனி சுவாமியே போற்றி. அகப்பே சித்தர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் சௌம் ஸ்ரீ அகப்பே சித்த சுவாமியே போற்றி. கொங்கணவர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் நசீம் ஸ்ரீ கொங்கண சித்த சுவாமியே போற்றி. சிவவாக்கியர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ சிவவாக்கிய சித்த சுவாமியே போற்றி. ரோமரிஷி மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் கிளம் ஸ்ரீ ரோமரிஷி சுவாமியே போற்றி. குதம்பை சித்தர் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் சம் ஸ்ரீ குதம்பை சித்த சுவாமியே போற்றி. கருவூரார் மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் வம் லம் ஸ்ரீ கருவூர் சித்த சுவாமியே போற்றி. இந்த பதினெட்டு சித்தர்களின் ஜீவ மந்திரம், அதாவது மூல மந்திரம், மிகவும் பிரசித்தி பெற்றது, மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை மிகச்சரியாக கூறி தியானித்து சித்தர்களை வணங்கி வழிபட்டு மேலும் பல வளங்களை பெறுவோம். திருச்சிற்றம்பலம். கே. மகாலிங்கையர், அரகண்டநல்லூர்.